சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
ஸோ மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ மகரம் ராசியில் பிறந்தவர்கள் உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் தான் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஸோ ஐந்தாம் பாவம் அப்படின்றது கோச்சாரப்படி குரு பகவானுக்கு உகந்த ஒரு ஸ்தானம்தான். ஸோ இந்த ஐந்தாம் பாவத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தையும் பதினோராம் இடமான வெற்றி லாபஸ்தானத்தையும் மற்றும் உங்களுடைய ராசியையுமே குரு பகவான் பார்வையிடுவார். அந்த இந்த ஒரு வருட காலகட்டம் அப்படின்றது மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவானால சில நன்மைகள் அப்படின்ற விஷயங்கள் தான் நடக்கும். அப்போது நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவர்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது எல்லா விஷயமும் உங்களுக்கு இந்த பாசிட்டிவ் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகமும் இதற்கு ஒத்து போக வேண்டும். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுக்திகள் நடந்தது அப்படின்னா இந்த டிரான்சிட்டில் இருக்கிற பிளானட்ஸோட பலன்கள் அப்படின்றதும் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை தரும். சிலருக்கு ப பார்த்திங்கன்னா புதிதாக காதல் மலர்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல எண்ணம், நல்ல புத்தி தெளிவு அப்படின்ற விஷயமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதரவு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், பெரியவர்களால் ஆதரவு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், பெரியோர்களுடைய ஆசிகள், குருமார்களுடைய ஆசிகள், தந்தை வழியில் ஏதாவது சொத்துக்கள் உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் சேரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு சுற்றுலா போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவுகளால் நல்ல ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தையோட தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து இருக்கின்றது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வெற்றி, ஸோ நீங்கள் எந்த இலக்கை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. இரண்டாம் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். மூத்தவர்களுடைய சப்போர்ட் நல்லாயிருக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்களுடைய சப்போர்ட் அப்படின்றதும் மிக சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டையும் புகழையும் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்கின்றது. மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவான் ஒரு பக்கம் நல்லதை பண்ணினாலுமே ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் பிடியில் தான் இருக்கின்றீர்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏழரை சனியில் ஐந்து வருட சனி முடிந்து இந்த கடைசி இரண்டரை வருட சனியாக தனஸ்தானத்தில் சனி பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கின்றார். அப்போது பொருளாதாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசி நேயர்கள். ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு இழுபறியான நிலை தான் இருக்கும். கையில் வந்து காசை தங்காத ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதிகப்படியான செலவுகள், எதிர்பாராத செலவுகள், சிலருக்கு வேலை போயிட்டு வருமானமே தடைபட்டு நிற்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிச்சயமாக குரு பகவான் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை தரக்கூடிய ஒரு விஷயத்தை எல்லாமே ஏற்படுத்துவார். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க மகர ராசி நேயர்கள். வேலை போயிடுச்சு அப்படின்ட்டு மன விரக்தியில் உட்கார்ந்துருக்காம ஸோ அடு அடுத்தடுத்த முயற்சிகளை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேலே வந்துடலாம். ஸோ இன்னும் ஒன்றரை வருடங்களில் ஏழரை சனியும் முடியறதுனால சில நல்ல பலன்கள் அப்படின்றது மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் அன்பாக நடந்துக்கோங்க. அதே மாதிரி தேவையற்ற ஒரு பேச்சுகளையும் தேவையற்ற ஒரு வாக்குறுதிகளையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். மற்றவங்க கிட்ட ரொம்ப நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே சொல்லாதீங்க. அது எல்லாத்தையுமே தவிர்த்திடுங்க. ஸோ மூன்றாம் பாவத்தில் அமர்ந்த ராகு பகவான் உங்களுடைய கடின முயற்சியால் உங்களை ஒரு மேல்நிலைக்கு கொண்டு செல்வார். நல்ல தைரியத்தையும் துணிச்சலையும் தருவார்.
இந்த காலகட்டத்தில். ஸோ அதனால் மகர ராசி நேயர்கள் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பொருளாதார சிரமங்கள் அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஸோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக மேனேஜ் பண்ணி தான் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த கேது பகவானால் தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மறையக்கூடியதாக இருக்கும். ஏன்னா குருவின் பார்வையும் இந்த ஒன்பதாம் இடத்திற்கு இருக்கிறதுனால ஸோ சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு அதற்கு பின் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அனைவருக்கும் நன்றி.